ஹலோ ஹாய், என்னத்து வணக்கம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இவங்க வேலையை பாருங்க. அருவா, நம்ம ஊர் அருவா, திருப்பச்சட்டு அருவா எப்படி இருக்குது பாருங்க. பிளாஸ்டிக் இருக்குலாம் விட்டுருங்க, இதுதான் அருவா. இது மட்டும்தான் அருவா, சரிங்களா? இதுக்கு பேர் ஃபிஷ்கர்ஸ் என்னது ப்ரஷ் ஹூக், ஓகேங்களா? பில் ஹூக்குன்னு வாங்க. ஆக்சுவலாக அருவாளுக்கு வந்து அருவாவில் இருக்க முனையை எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டுட்டு வெயிட்டை மட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டாங்க. இதனுடைய விலை 48 பவுண்டு. அப்படி கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட 5000, 5500வான்னு வச்சுங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு பிளேடு அவ்வளோதான். ஹேண்டில் கைப்பிடி திருப்பா செட்டில் இருக்க ஹேண்டில் மட்டும் இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் செக்யூரிட்டி இதுக்காண்டி போட்டிருக்குது. இது செட்டுக்குள்ளே இருக்க அருவானா இது மட்டும் தான் அருவா. இதுதான் அருவா, பார்த்துங்க. அதாவது நம்ம ஊரில் இருக்க அருவா வந்து எங்கே வந்து என்னவாது எவ்வளவு டிசைனை மட்டும் மாற்றிட்டு 5500 ரூவா. இதை ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். You might need to think of. இந்த இதை எடுத்துட்டாங்க, அதே வாட்டம் எல்லாமே அதே தான். நீ இது மட்டும் கைப்பிடி மட்டும் நீட்டாக கட்டானால இருக்க நைஃப்பில் இருக்க மாதிரி நீட்டாக பார்த்துங்க. விற்கிறதுல தான் அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு எல்லாம் போட்டால் 5500 ரூவா. இது நம்ம ஊரில் வாங்கினா என்ன, நல்ல ஒரு அருவா வாங்கணும்னா ஒரு இன்றைக்கினா 800 ரூவா இல்லை 1000 ரூபா. ஏ isn't it?